பறவைங்களுக்கும் விலங்குகளுக்கும் மனுஷங்க செய்யற ஒரே ஒரு உதவி என்னன்னா, அதோட விருப்பங்களுக்கு ஏத்த மாதிரி அதை வாழ விடுறதுதான். கரெக்டா? அதே மாதிரி காட்டுல வாழ்ற ஏகப்பட்ட மிருகங்களுக்கு நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அதுல சில விலங்குகள் நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பன்றி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வந்து குட்டி போட்ட ஒரு ஒன் வீக் வரைக்கும் ரொம்ப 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 ரூடா நடந்துக்குமாமா. இந்த மாதிரி எந்த ஒரு கால்நடையும் அது பக்கத்துல அனுமதிக்காதமா, சொந்தக்காரங்க வளர்த்தனவங்க கூட அது பக்கத்துல அனுமதிக்காதமா, கடிச்சு கொதறிடுமாமா. அந்த மாதிரி ஒரு சிறப்பம்சமாமா. அது மாதிரி அந்த அதோட குட்டிங்க மேல ஒரு ஈயோ ஒரு எறும்போ கூட மொய்க்க விடாதாமா. அந்த அளவுக்கு தாய்ப்பாசத்துல மிஞ்சின விலங்காக இந்த பன்றியை சொல்றாங்க. அதே மாதிரி இந்த காட்டு முயல்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த முயல்கள்லாம் வந்துட்டு அதோட சொந்த புதர், அதாவது அது வசிக்கிற ஒரு புதர் வந்து அதுகிட்ட எங்கேயாவது அது மேய்ஞ்சிட்டோ சாப்பிட்டோ வேட்டையாடிட்டோ வந்துட்டு அதோட புதருக்கு வரும்போது அது வந்து அந்த இடத்துக்கு வரும்போது மட்டும் மாறி மாறி நடந்து போகுமாமா. ஸோ வந்துட்டு அதோட கால் தடத்தை வந்து நேரா காட்டி அது புதருக்கு போற மாதிரி காட்டாதாமா, வேற ஏதோ ஒரு வழிக்கு போற மாதிரி மாறி மாறி அதோட வழியை வந்து தெரியாத மாதிரி, மற்றவங்களுக்கு தெரியாத மாதிரி கால் தடத்தை வேற மாதிரி பதிச்சுதான் அதோட புதருக்கு போகுமாமா. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனம் புத்திசாலித்தனமான ஒரு விலங்காமா. வேகமா அழிஞ்சிட்டு வர ஒரு பறவை இனம் தான் சிட்டுக்குருவி. அது வந்து காட்டுல எந்த ஒரு விஷயம் நடந்தாலும், எவ்வளோ பெரிய காடா இருந்தாலும் ஒரு சிட்டுக்குருவிக்கு அந்த விஷயம் தெரியாம போகவே போகாது. அவங்க எந்த ஒரு விஷயங்கள் நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த வந்து அதை கண்டுபிடிச்சி காட்டுல வந்து எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துற வரைக்கும் அது வந்துட்டு கூவிக்கிட்டே இருக்குமாமா, நிறுத்தவே நிறுத்தாதாமா. அது வந்து நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு உதவுதாமா. அது வந்து திருடர்களை காட்டி கொடுக்கறதுக்கு உதவுதாமா. யாராவது கால்நடை வளர்த்திட்டு இருந்தாங்க, இல்லாத யாராவது வந்து அவங்களோட விலங்குகள் தொலைச்சிட்டாங்கன்னா அது வந்து அந்த கூக்குரல்ல க கத்தி கத்தியே நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ற ஒரு பறவை இனமாமா. அது நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியறது இல்லை. இதெல்லாமே இந்த விலங்குகள் பத்தி, இந்த மூணு விலங்குகள் பத்தி வந்து முக்கியமா வந்துட்டு இன்னைக்கு ஒரு புக்ல பார்க்க போறோம். அந்த புக்கு தான் வந்துட்டு Avan kaattai vendraan அப்படிங்கிற வந்து இந்த ஒரு புக். இதை வந்து நம்ம அவன் காட்டை வென்றானா இல்லையா அப்படிங்கிற பத்தி இல்லை, இது வந்து ஒரு காட் ஒரு கிழவனுக்கும் ஒரு பன்றிக்கும் இடையில இருக்க ஒரு பெரிய கனெக்ஷன். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் கிழவனும் கடலும் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரியே இது ஒரு கிழவனும் பன்றிக்கும் இடையே இருக்க பெரிய ஒரு உறவு. அது இந்த ஸ்டோரியில வந்து ஆஹ் ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இல்லையோ முயற்சி பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பெருசா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி நீங்க கடைசி வரைக்கும் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சிறிதளவாவது மோட்டிவ் ஆகும். Avan kaattai vendraan அப்படிங்கிற இந்த ஸ்டோரியில மனுஷங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கேரக்டர் தான் வரும். ஒன்று வந்து கிழவன், இன்னொன்று வந்து பேரன். அதுக்கப்புறம் ஃபுல்லாவே விலங்குகள் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். ஆஹ் இதுல வந்துட்டு கிழவனும் பேரனும் ரெண்டு பேருமே வந்து ஒரு பன்னி பண்ணையை வந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து அந்த பன்னி பண்ணையில வந்துட்டு ஒரு ரெண்டு பெண் பன்னிகள் வந்துட்டு குட்டி போடுற நிலைமையில இருக்கு. அதுல ஒரு பெண் பன்னி வந்து குட்டி போட்டுருச்சு. பன்னெண்டு குட்டிகள் போட்டுருந்துச்சு. ஆஹ் அந்த அந்த சந்தோஷத்துல அன் அன்னைக்கு வந்துட்டு ஆஹ் கிழவன் வந்து ரொம்பவும் என்ஜாய் பண்றாரு. கல்லெல்லாம் குடிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் ஆனா அதுக்கு அடுத்த நாள் வந்து அவர்னால எந்திரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ அதனால அந்த பேரன் வந்து பாக்குறாரு, என்ன பன்னியெல்லாம் இன்னும் மேய்ச்சிட்டு மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போகாம இருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் இவர்கிட்ட கேட்கிறாரு. என்னால முடியல, இன்னைக்கு ஒரு நாள் நீ கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த பையனும் வந்துட்டு எல்லா பன்னிகளையும், ஒரு சென பன்னி, அதாவது குட்டி போட்ட பன்னி மட்டும் பண்ணையிலேயே இருக்கு. இன்னொரு குட்டி போட போற பன்னி பன்னிகளையும் மிச்ச பன்னிகளையும் வந்து அந்த பேரன் வந்துட்டு காட்டுக்குள்ள வந்துட்டு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு வர வரைக்கும் இவர் வந்து ரொம்ப முடியாம தான் படுத்துட்டு இருக்காரு. ஸோ மாலை சூரியன் மறையறத பார்த்து பார்த்து இன்னும் இன்னும் வரல பையன், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. ஆஹ் ஒருவேளை பண்ணி அந்த பெண் பன்னி எங்கேயாவது இடையிலேயே குட்டி போட்டுருச்சு, அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கானோ, இல்லை ஏதாவது ஆபத்து வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிச்சுட்டே இருக்காரு. இவர் வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. ஸோ போலாம் நம்ம என்ன ஆகுதுன்னு சொல்லி இவர் ஒரு கத்தியோ ஈட்டி எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்படி போற வழியில ரொம்ப நேரமா அவன் பேரை சொல்லிட்டே கோபாலு இருக்கியா இருக்கியான்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டே இருக்காரு. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்துல ஆஹ் ரொம்ப நேரம் கழிச்சு அவனோட குரல் கேட்குது. ஸோ அவனே பாத்துடுறாரு. எல்லா பன்னிகளையும் பார்த்தோன்னே இவருக்கு அப்பதான் சந்தோஷம் வருது. ஏன்னா இவருக்கு வந்து காலையில எழுந்திருச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் பன்னிகள் முகத்திலேயே தான் முழிச்சு பன்னிகள் கூடயே தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு பன்னினா ரொம்ப ரொம்ப ஒரு உயிரான ஒரு விஷயமா இருக்குது இந்த கதையில அவருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் பார்த்தோன்னே எல்லா பன்னிகளையும் பார்த்தோன்னே இவரோட கண் வந்து அந்த பெண் பன்னி தான் தேடுது. அந்த குட்டி போற நிலைமையில இருக்க அந்த பெண் பன்னி எங்க அப்படின்னு தேடிட்டு இருக்கு. அதை வந்து கடைசியில அவர்கிட்ட கேட்கிற அந்த பேரன் கிட்ட கேட்கும்போது, நான் எல்லா பக்கமும் தேடினேன், அது கிடைக்கல, எங்கேயோ போயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வருத்தத்தோட ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகிற நிலைமையில சொல்லிட்டு இருக்கான். இவர்னாலையும் சின்ன பையனை நம்ம அமைச்சிருக்க கூடாது, என்ன பண்றதுன்னு சொல்லி அவன் மேல கோவப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆஹ் இவன் எங்கேயாவது தூங்கிட்டு அதை மிஸ் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லி இவரே ஒரு தப்பு வந்துட்டு, சரி அது எந்த பக்கமா கடைசியில பார்த்த அப்படின்னு கேட்டுட்டு ஆஹ் அவங்ககிட்ட இருக்க கத்திகள் எல்லாத்தையும் வாங்கிட்டு இவர் வந்து நீ இப்ப இந்த பணிகள் எல்லாத்தையும் பத்திரமா வீட்டுக்கு மேய்ச்சிட்டு கொண்டு போ, நான் போய் அந்த பெண் பணியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இவர் தனியா அந்த காட்டுக்குள்ள ஆஹ் மாலை பொழுது சூரியன்லாம் மறைஞ்சு இருட்டாகிற நிலைமையில் இருக்கும்போது இவர் காட்டுக்குள்ள போக போறாரு. ஸோ அந்த டைம் வந்துட்டு ஃபுல் நிலா வெளிச்சம் இருக்குது. ஸோ அதனால ரொம்ப பெரிய விஷயம் இல்லை அவருக்கு. ஆஹ் அவரும் காட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் காட்டுக்குள்ளேயே தெரிஞ்சு அலைஞ்சவர் தான் இது. அந்த மாதிரி இவர் காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஆஹ் கடைசியா அந்த பையன் சொன்ன அந்த பெண் பன்றி பார்த்த இடம் எங்க இருக்குன்னு சொன்னோன்னா, அது வந்து ஒரு ஆஹ் ஆற்று சைடுல தண்ணி குடிச்சிட்டு இருந்த இடத்துக்கிட்ட தான் கடைசியா நாங்க இருந்தோம், அங்கதான் பார்த்தோம் கடைசியா, அதுக்கப்புறம் அதை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் அதை நோக்கி நடக்க போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க வந்து ரொம்ப தூரமா நடக்கிறாரு. எங்கேயாவது இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி அவர் வந்து போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க வந்துட்டு இதை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா இந்நேரத்துக்கு, அது என்ன எங்க இருக்கும், ஏதாவது மிருகங்களை அதை வேட்டையாடி இருக்குமா, நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டே போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து செல்ஃப் மோட்டிவா ஒரு மோட்டிவாக இருக்க ஒரு விஷயத்தை யோசிச்சாரு. ஆஹ் இவரோட காலகட்டத்துல வந்து ஒரு பெரிய மலை, அந்த மலை ஐஸ் கட்டி மலையெல்லாம் வரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மலையில ஆஹ் இவங்க வந்து கிராமத்தாரங்களாம் சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் செம்ம மழை வந்தோடனே இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அப்போ வந்து எல்லாரும் இந்த கால்நடை, அப்போல்லாம் எருமை அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப நிறைய பேர் வளர்த்திட்டு இருப்பாங்க. ஸோ அதுல ஒரு எருமை வந்து வீட்டுல இருந்து விட்டுட்டு ஓடிடுச்சு. ஸோ அதை வந்து எல்லாருமே சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அது நிறைய இடத்துல தேடுறாங்க, அது இங்கதான் போயிருக்கும் அங்கதான் போயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த கிழவன் வந்துட்டு அது வந்து மழை வந்து எங்கிருந்து ஆரம்பிச்சு எந்த பக்கமா அடிக்குதோ, மழை எந்த பக்கத்துல இருந்து வருதோ அதை பார்த்துட்டு எப்பயுமே எருமைகள் ஓட ஆரம்பிக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஆனா கிராமத்தார்கள்லாம் வந்து அப்படி கிடையாது, நாங்க இந்த பக்கம் தேடுறோம் அப்படின்னு சொல்லி இவரோட ஆஹ் அந்த பாயிண்ட்டை வந்து யாருமே ஏத்துக்கல. ஸோ இவர் வந்து தனியா அதை தேடி கண்டுபிடிக்க போறாரு. ஆஹ் ஒரு வழியா அந்த அதை வந்து ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ அதெல்லாம் நினைச்சிட்டே போறாரு, நான் அன்னைக்கே அவ்வளவு பெரிய மலையிலேயே எருமையே கண்டுபிடிச்சிட்டேன், இது என்ன பண்ணி தானே, அது நான் வளர்த்துனா பண்ணி தானே, நான் கண்டுபிடிச்சிருவேன், என்னோடது தானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போறாரு. இவர் இவருக்குள்ளே செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கிறாரு. ஸோ அப்படி போகும்போது நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிறாரு. ஆஹ் எங்க இருக்கும், என்ன பண்ணும், எந்த இடத்துல குட்டி போடும். மோஸ்ட்லி வந்து பன்னிகள் வந்து யாருக்குமே அது வந்து ஆஹ் குட்டி போட போகும்போது யாருக்குமே தெரியாத ஒரு ஆஹ் கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதற்குள்ளதான் கொண்டு போய் அதோட குட்டிங்களை சேஃபா போடும். ஆல்ரெடி அது ஒரு இடத்த கண்டுபிடிச்சி வச்சிருக்கும். ஸோ அங்கதான் போடும், ஆஹ் நம்ம இப்போ புதரை தான் தேடணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டே இருக்காரு. ஆஹ் கடைசியில வந்து ஒரு சின்ன பறவை அவருக்கு உதவுச்சுங்க, அதான் சிட்டுக்குருவி. ஆஹ் ஆஹ் நான் சொன்ன மாதிரி குருவிகள் வந்து காட்டுக்குள்ள எந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் நடந்தாலும் சரி, காட்டுல இருக்க எல்லா உயிர் ஜீவன்களுக்கும் அது தெரியப்படுத்தும், கத்தி கத்தியே தெரியப்படுத்தும். ஆஹ் அது மூலியமா அது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆஹ் அதே மாதிரி ஒரு ரொம்ப நேரமா இவர் தேடிட்டு இருக்கும்போது ஒரு சிட்டுக்குருவி தூரத்துல இருந்து ரொம்ப கத்திட்டே இருந்துச்சு. இவர் அப்பதான் நினைச்சு பாக்குறாரு, இவருக்கு அந்த விஷயம் தெரியும். ஸோ வந்துட்டு ஏதோ நடந்திருக்கு, அதனால இது கத்திட்டே இருக்கு. ஸோ ஒருவேளை ஆஹ் பன்றிகள் குட்டி போட்டிருந்த அந்த நல்ல விஷயத்த வந்து எல்லாத்துக்கும் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கோ அப்படின்னு சொல்லி அந்த சிட்டுக்குருவியோட வாய்ஸை வந்து தேடிட்டே போயிட்டு இருக்காரு. போன பக்கத்துல அவருக்கு வந்து அந்த பிரசவம் அப்படிங்கிற ஒரு ஸ்மெல், இவர் வந்து இப்ப வரைக்கும் வெறும் கண் பார்வையும் உம் இந்த காது கேட்கிற சவுண்டுங்களையும் வச்சுதான் கண்டுபிடிக்கலான்னு போனாரு. இப்ப வந்து அவரு மோந்து பார்த்து அந்த பிரசவ வாசம், பன்றிகளோட பிரசவ வாசம் வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஸோ எங்கேயோ குட்டி போட்டுருச்சு, இங்கேதான் எங்கேயோ இருக்கு, அது மூலமா பறவை இங்கேதான் கத்திட்டு இருக்கு, ஸோ இங்கேதான் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பன்றி கிட்ட வந்து இவர் ஆர்வத்தோட இவர் மறந்துட்டாரு. அது வந்து பன்றிகள் குட்டி போட்ட உடனே ஒரு ஒரு வாரத்துக்கு ரொம்ப முரடுத்தனமா நடந்துக்கும், யார் என்னன்னே பார்க்காது, யார் வந்தாலும் கடிச்சு குதறிடும் அதோட கூர்மையான பற்களை வச்சு. ஸோ ஆனா இவர் வந்து அந்த குட்டி போட்டது ஆர்வத்தோட போய் பார்க்க ஆரம்பிச்சோம்னா அது செம்ம கோவத்துல வந்து இவர் கட்டி கடின்னு கடிச்சிச்சு, தொண்டை எலும்பெல்லாம் கடிக்க ரொம்ப கடிச்சு இவரெல்லாம் ரத்த ஒரு வெள்ளத்துல இது பண்ணிடுச்சு. ஸோ இவர் டக்கு டக்கு டக்குன்னு இவர் உயிரை காப்பாத்திட்டு ஓடி வந்து ஒரு மரக்கலையிலேயே உட்காந்துட்டாரு. ஸோ அதை பார்த்துட்டே அவர் உட்காந்துட்டு இருக்காரு.
ஆஹ் அவரு ரொம்ப ரத்தத்தோட இருந்தாலும் ஆஹ் அதோட பத்து அது வந்து ஒரு பத்து குட்டிகளை போட்டுருந்துச்சு. அந்த பத்து குட்டிகளை இவர் பாக்குறதுக்கு வந்து ஆஹ் அப்படியே அதையவே பார்த்துட்டு இவரோட இவரோட வலி எல்லாத்தையுமே மறந்துட்டு உட்காந்து அழகா உட்காந்து, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னோட பெண் பன்றி வந்து பத்து குட்டிகளை போட்டிருக்கு, அதோட அழகே தனிதான் அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஆஹ் அப்புறம் வந்து நிறைய யோசிச்சுட்டு இருக்காரு, எப்படியாவது காலையில பொ- பொழுது விடிஞ்சோடனே இது கண்டிப்பா என்னை வந்து கொஞ்சமாவது அடையாளம் தெரிஞ்சிரும், அப்போ இதோட முரட்டுத்தனம் கொஞ்சம் கம்மியாகும், எப்படியாவது இதை நான் வந்து எங்க பண்ணைக்கு நான் கூட்டிட்டு போயிடணும், காலையில வரைக்கும் எப்படியாவது இதை நம்ம பொறுமையா பாத்துக்கணும், எந்த ஒரு துன்பமும் வராம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. ஸோ ஓகே வெயிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு வந்து இவர் வந்து எங்க வந்து என் பண்ணையில கொண்டு போய் இதை வைக்கிறது, இது மழை காற்று எதுவுமே படாம பாத்துக்கணுமே, ஆல்ரெடி ஒரு பண்ணி இருக்கே, அதுவே நம்ம ஒரு சின்ன குட்டையில தான் வச்சிருக்கோமே, இதுக்கு என்ன பண்றது, பரவாயில்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்க அந்த குடி சின்ன குடிசைக்குள்ள இதை வச்சுக்கலாம், நம்ம வெளியே படுத்துக்கலாம், நானும் பேரனும் ஒரு மரத்துக்கடியில படுத்துப்போம், ஒன்றும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒரு பிரச்சனை வருது. ஒரு நரி, ஒரு குள்ள நரி வந்து தேடிட்டு வருது, ஏதோ ஸ்மெல்ல வச்சு தேடிட்டு வருது. தேடிட்டு வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா வந்துட்டு இவர் ஒரு ஈட்டி எடுக்கிறார், ரெடியா இருக்காரு, வந்தேன்னு நீ முடிஞ்சிருவ அப்படிங்கிற மாதிரி ரெடியா இவர் உட்காந்துட்டு இருக்காரு. இது கிட்ட நெருங்க நெருங்க இவர் ஈட்டி எடுக்கும்போது கரெக்டா அந்த புதர்ல இருந்து பெண் பன்றியே வெளியே வந்து அதை அடிச்சு துவம்சம் பண்ணி கொதறி போட்டு சாவடிச்சுட்டு குடல்லாம் வெளியே வர அளவுக்கு பண்ணி இது மறுபடியும் போய் அதற்கு குட்டிங்களுக்கு பால் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவர் பார்த்துட்டு ஒரு நீ ஒரு பெண் வீரர், வீர மங்கை அப்படின்னு சொல்லி நல்லா புகழ்ந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு மேலேயே இவர் ஈட்டி எறியறதுக்கு முன்னாடி அதை வந்து கொண்டோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ அதே மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பத்தி யோசிச்சுட்டே இருக்காரு. இன்னும் அந்த சிட்டுக்குருவி அதை பத்தி கத்திட்டே இருக்கு. இது ஏன் கத்திட்டே இருக்கு, இதுதான் நமக்கு இதை காப்பாத்துறதுக்கு, இது வந்து இந்த நம்மளோட பன்றி இருக்க இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுச்சு, ஆனா இதுக்கு நம்ம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி இதை நம்ம புடிச்சிட்டு போய் கூண்டுல வச்சு வளர்த்துடலாமா பேசாம அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சாரு. ஆனா அவர் வந்து சொன்னாரு, மனுஷங்க செய்-, மனுஷங்க வந்துட்டு உம் பறவைங்களுக்கு விலங்குகளுக்கு செய்யறது ஒரே ஒரு நன்மை என்னன்னா அதுங்களை அதுங்க பாட்டுக்கே வாழ விடுறதுதான். ஸோ புடிச்சு வச்சு நம்ம அதை பார்த்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுங்களுக்கு நல்லா வாழணும், அதுக்கு அதுங்களுக்கு எப்படி வாழணும் அதுங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து அவர் அப்படின்னு நினைச்சு உட்காந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பன்னிகள், அந்த பன் குட்டி பன்னிகளோட வாசத்தை கேதர் பண்ணி கரெக்டா வந்து ஒரு நாலு குள்ளநரிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ டைம் அந்த குள்ளநரிகள் வந்து நிறைய தந்திரங்கள் பண்ணும், நமக்கு தெரியும் கண்டிப்பா. நாலுமே வந்து அந்த புதரை நாலு சைடு சுத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இவர் நீங்க வாங்க வாங்க எப்படி இருந்தாலும் எங்க எனக்கு செத்தே ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா இருக்காங்க. அதே மாதிரி ஒரு குள்ளநரி உள்ள பாயும் போது கரெக்டா பெண் பன்றி வந்து வெளியே வந்து அந்த அந்த நரியை கொன்றுச்சு. இன்னொரு நரி உள்ள போறதுக்குள்ள இவர் வந்து அவரோட ஈட்டி எடுத்து அந்த அதோட தலையிலேயே விட்டுட்டாரு. ஸோ அதே மாதிரி ரெண்டு பன்றி இவங்க கொன்னோடனே மிச்ச ரெண்டு சாரி ரெண்டு நரிகளை இவங்க ரெண்டு பேரும் கொன்னோடனே மிச்ச ரெண்டு நரிகளும் வந்து அந்த புதற்குள்ள பா புதற்குள்ள பாஞ்சு ஆளாளுக்கு ஒவ்வொரு பன்றியை வந்து வாயில கவிட்டு ஓடிடுச்சுங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேருமே வருத்தோட இவர் வந்து மறுபடியும் திடீர்னு அந்த பன்றி இவர் கடிச்சிருன்னு சொல்லி இவர் வந்து மரக்கிளையில ஏறிட்டாரு. இப்போ அந்த பன்றி வந்து உள்ள போயிடுச்சு. ஆனா இப்போ வந்து எட்டே எட்டு வந்து பன்றி குட்டி தான் இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. இவருக்கு ரொம்ப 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 வருத்தமா போயிடுச்சு. ஏன் இங்க வந்துச்சு, எப்படி இந்த நரிங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவர் வந்து அந்த சிட்டுக்குருவி தான் ரொம்ப நேரமா கத்திட்டு எல்லாத்துக்கும் காமிச்சு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது மேல ரொம்ப முன்னாடி வந்து ரொம்ப பாசமா இருந்தாரு. அது மேல இப்போ வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாரு. அது மேல இவர் இவருக்கு இவர்கிட்ட இருக்க அந்த கத்தியை எடுத்து அது மேல குறி வச்சு அதையும் கொன்னுட்டாரு. தூக்கி வீசினா அதுவும் செத்துருச்சு. ஸோ இப்போ வந்து அந்த இடத்துல வந்து மொத்தமா மூணு பன்னிங்க ஒரு சிட்டுக்குருவிங்க செத்து கிடக்குது. ஸோ அந்த மாதிரி நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சரி பரவாயில்ல, எட்டு குட்டிகளாக நம்ம எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமே வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்துல வந்து இவர் வந்து மறுபடியும் செல்ஃப் மோட்டிவ் பண்றதுக்காக சில பல நினைவுகள்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்காரு. அப்படி நினைச்சு பார்த்தது என்னன்னா, இவரோட காலகட்டத்துல இவங்க வாழ்ந்துட்டு இருக்க இவர் இவர் இளம் வயதில் இருக்கும்போது ஆஹ் இவரோட காலகட்டத்துல வந்துட்டு ராணுவ வீரர்களை இவங்களோட கிராமத்துல வந்து ஒரு கேம்ப் போட வந்தாங்க. அந்த கேம்ப் போட்டோன்னே இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த ராணுவ வீரர்களை இவங்க கிட்ட எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் ஆக்கிரமிப்பு பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னன்னா இவங்களோட ஆடு மாடு கோழில இவங்க புடுங்கிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நாள் இந்த கிழவனோட கூடாரத்துக்கு வந்து ஒரு நாள் வந்து எங்களுக்கு உங்களோட பன்றி வேணும் கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவர் வந்து அப்படியெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது, நான் எதுக்கு கொடுக்கணும் என்னோட பணி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் அடிச்சிருக்காரு. இவர் நல்லாவே இவங்க துப்பாக்கியெல்லாம் தூக்கி வீசிட்டு இவர் இவர் அடிச்சிருக்காரு. அவங்களும் பயந்து ஓடி இருக்காங்க மறுபடியும் அவங்களோட கேம்புக்கு. இந்த மாதிரி ஒரு வீரமானவர், நான் எதுக்கு இனி இனி யார் வந்தாலும் நான் பார்த்துக்குவேன், இந்த பன்றிகளை இனி யாருமே எதுவுமே பண்ண விட மாட்டேன்னு சொல்லி இவர் ஒரு செல்ஃப் மோட்டிவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு, ஐயோ நமக்கு ஹெல்ப் பண்ண அந்த குருவி கொண்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஆல்ரெடி ஈட்டி வந்து ஒரு நரி மேலே வீசியிருக்காரு. எப்படியா அந்த பன்றிக்கு தெரியாம கீழே இறங்கி போய் இந்த ஈட்டி எடுத்துட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு கீழே போய் எடுத்துட்டு அதுக்கு தெரியாம சடசடன்னு மறுபடியும் மேலே ஏறி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஈட்டி இருக்கு, நீ எது வந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லி எப்போ பகலாகும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் இன்னும் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்னன்னா நிறைய குரல் கேட்குது. அதாவது இந்த குள்நரிகளோட நிறைய குரல் அங்கங்க கேட்டுட்டு இருந்துச்சு. நேரமாக நேரமாக பக்கத்துலயே நிறைய குரல் ஒட்டுக்கா கேட்க ஆரம்பிச்சுது. கேட்க ஆரம்பிச்சுன்னா இவர் முடிவு பண்ணிட்டாரு, இன்னும் நிறைய பன்னிகள் வச்சு நிறைய நரிகள் வந்து தாக்க வரப்போகுது, என்ன பண்றதுன்னு சொல்லி இவர் யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காரு. அந்த எல்லா நரிகளுமே அந்த பன்றி குட்டிகள் இருக்க கூட அந்த புதரை வந்து சுத்து சுத்து வட்டாரம் போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த வட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிட்டே வருது, எல்லாம் கிட்ட கிட்ட நெருங்கி வந்துட்டே இருக்கு. ஸோ இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த தாய் பன்றி வெளியே வந்துருச்சு. வெளியே வந்தோன்னே இவரோட ஈட்டியை எடுத்து தாய் பன்றி மேலேயே விட்டுட்டாரு. தாய் பன்றி கீழே விழுந்து செத்துருச்சு. செத்தனை இவரு கீழே இறங்கி போய் எல்லா ஓநாய்களையும் துரத்திட்டு இவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடினாரு. ஆஹ் இது இவர் வந்து பாதுகாக்க வந்தது பன்றியை தான். பன்றியவே கொன்னோடனே அந்த ஓனாய் அந்த வந்த நரிகள் எல்லாமே திருப்பி திருப்பி அப்படியே ஒவ்வொன்றா போக ஆரம்பிச்சிச்சு, பயந்து பயந்து போக ஆரம்பிச்சது. ஸோ இவர் வந்து கீழே கத்து கத்துன்னு கத்தி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சோன்னா அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து எப்படியாவது பண்ண இவர் அந்த பன்றியை கொல்லலைன்னா அதோட குட்டிக்கிட்டே இவர் போயிருக்க முடியாது. ஸோ இந்த பன்றியை கொண்டுடலாம், கொண்டுட்டு எப்படியாவது இந்த குட்டிகளை வேற நம்ம எடுத்துட்டு போயிடலாம். ஸோ எங்கிட்ட வீட்டில் ஆல்ரெடி ஒரு பன்னி இப்போதான் குட்டி போட்டிருக்கு, அதுக்கிட்ட போய் கொடுக்கலாம். ஆனால் யோசிச்சாரு, பன்றிகள் வந்து இது வரைக்கும் அதுங்க போடாத வேற ஏதாவது குட்டிங்களுக்கு பால் கொடுத்து நான் பார்த்ததே கிடையாது, இது எப்படி நான் வளர்த்த போறேன், பரவாயில்ல அதோட குட்டிங்களுக்கு பால் குடிச்சிட்டு இருக்கும்போது இதையும் கொண்டு போய் வச்சிடலாம், கண்டிப்பா வந்து இது பால் கொடுக்கும், குடிச்சிடலாம், காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அந்த செத்த பன்னியுமே எட்டு பன்னிகளையுமே அந்த எட்டு குட்டிகளையுமே தூக்கிட்டு போறாரு. தூக்கும்போது இவர் தான் ஆல்ரெடி ரொம்ப டயர்டா இருக்காரு, மரக்கலையிலேயே உட்காந்து உட்காந்து ரொம்ப டயர்டு, ஆல்ரெடி இந்த பன்னி கடிச்ச டயர்டு. ஸோ எதனால இவர் வந்து தூக்கிட்டு போக முடியல. அதனால வந்து அந்த பெண் பன்றியை வந்து அங்கேயே கீழே போட்டுடுறாரு. இந்த எட்டு குட்டிகளை மட்டும் தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்துட்டு சரின்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதோட கதை முடியல, இன்னும் போர் இருக்கு, நான் இந்த இந்த போர் முடியல, இந்த போர் முடியணும்னா இந்த பன்றி குட்டிகளை நான் வளர்த்தி பெரிய பெரிய ஆளாக்கணும், இதுதான் என்னோட இது, இதை நான் வீட்டுக்கு போய் சேர்த்து இதை நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இவர் முடிஞ்ச அளவுக்கு நடந்து போயிட்டே இருக்காரு. இவரால நடக்கவும் முடியல. அப்புறம் ஒரு இடத்துல தண்ணி குடிக்கலாம்னு சொல்லி உட்கார்றாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பன்றி குட்டிகள் எல்லாத்தையுமே இவர் கொண்டு வீட்டுக்கு கொண்டு போய் ஆல்ரெடி அங்க பண்ணி ஒரு ஒரு பெண் பன்னி குட்டி போட்டு வள இருக்க பன்றிக்கிட்ட இந்த குட்டிகளெல்லாம் கொண்டு போய் சேர்த்து பால் கொடுத்து வளர்த்துறாரா இல்லையா அப்படின்னு இந்த புக்கை நீங்களே வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக்கில் என்ன ஸ்டோரி முடியல, இந்த கிளைமேக்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப க்ரூசியலாக இருக்கும். இவர் அவன் காற்றை வென்றான் அப்படிங்கிற டாபிக்கு இது கரெக்டாக இருக்குமா, சூட்டபுளாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக் இந்த புக்கு வந்து வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தான். இப்போ இன்னும் கம்மியாகவே ஆயிருக்கும். இதோட இந்த புக்கோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் எங்கேயாவது ட்ரெயின் ட்ராவல் பண்ணும்போதோ, இல்லை ரொம்ப வந்து டம்பாக ஃபீல் ஆகும்போதோ, இல்லை உங்ககிட்ட எதுவுமே இல்லை சோஷியல் மீடியா யூஸ் பண்ணியே நீங்கள் ரொம்ப டயர்ட் ஆகிட்டீங்கன்னாவோ இந்த புக்கை எடுத்து ஒரு படிங்க. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் படித்து முடிச்சிடலாம். சொல்ல போனால் நீங்கள் படிக்க படிக்கிற படிக்க இவர் வந்துட்டாரா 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 எங்கே இருக்காரு, பண்ணி பார்த்துட்டாரா, பண்ணி வந்து திருப்பி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாரா, என்ன நடக்குது, இந்த நரிகளை என்ன பண்ணுச்சு, ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்துட்டு முயற்சி பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு இறங்கி செயல்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு செயல்படு, இப்போ ஜெயிச்சு ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு கூட பெரிய விஷயம் கிடையாது. அந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணீங்களா, இதை நீங்கள் நிறைய ஒரு மோ ரீல்ஸ்லாம் பார்க்கலாம் இந்த மாதிரி ஒரு குவாட்ஸ் எல்லாம். ஸோ ஆனால் இந்த புக்கு படிச்சீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் இம்பாக்ட் கொடுக்கும் உங்கள் உங்கள் மைண்டுக்கு. ஸோ இந்த புக்கை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நிறைய புக் ரிவ்யூ வரும். என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.